உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, அரை அடி உயர விநாயகரை மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தரிசிக்கலாம். இவர் சுயம்புவாக தோன்றியதால் தான் தோன்றி விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிட்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி எட்டாவது நாள், இஷ்டி காலம், திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள், மதுராந்தகம் கோதண்ட ராமர், ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி பௌர்ணமி காலை ஏழு பத்தொன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் இரவு ஏழு மூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளங்கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், புதனும் சுக்கிரனும் உதயமாவதால் ஜூன் இறுதியில் இந்த மூன்று ராசிகளுக்கு செல்வமும் வெற்றியும் குவிய போகுது. புதன் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மிதுன ராசியில் உதயமாக உள்ளார். அதைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் உதயமாக உள்ளார். இவ்விரு கிரகங்களும் உதயமாவதால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதஷ்டமாக இருக்க போகிறது. இப்பொழுது புதனும் சுக்கிரனும் உதயமாவதால் அதஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே உதயம் என்பது இந்த இரண்டு கிரகங்களும் ஏறத்தாழ சூரியனை தொடர்ந்து வருவதால் கிட்டத்தட்ட பத்து டிகிரியிலே இருக்கும் பொழுது அஸ்தங்கம் ஏற்பட்டு நாள் ஒன்றுக்கு ஒரு டிகிரி என்ற விதத்திலே சூரியன் நகரும் பொழுது அந்த நகர்வுக்கு ஏற்ப இந்த கணக்குகள் கணக்கிடப்படுகிறது. அந்த அஸ்தங்க தோஷம் விலகி இவர்கள் அந்த பிடியிலிருந்து வருவதை தான் ஜோதிடத்திலே உதயம் என்று கூறுகிறார்கள். இது தங்களுடைய கனிவான கவனத்திற்கு. இப்பொழுது இந்த இரண்டு கிரகங்கள் உதயமாவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள்? முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் உதயமானது சிறப்பாக இருக்க போகிறது. முக்கியமாக இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பேச்சு மற்றவர்களை கவரும் வகையில் இனிமையாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திருமணமானவர்கள் திருமணமான அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமணமாகாதவர்கள் தங்கள் துணையை சந்திக்கலாம். கூட்டு வணிகம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் அடுத்தபடியாக இருக்கின்றார். இந்த புதன் சுக்கிரனின் உதயமானது பணம் மற்றும் பேச்சின் வீட்டில் நிகழ்வதால் நல்ல பலனை தரப்போகிறது. குறிப்பாக எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறக்கூடும். எந்த வேலை செய்தாலும் அதிலே நல்ல வெற்றி கிடைக்கும். ஆளுமை மேம்படும். இதனால் உங்களுக்கு அனைவரும் பிடிக்கும்.
கடனாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இதை கூர்ந்து கவனித்து இந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது simmam. புதன் மற்றும் சுக்கிரனின் உதயமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்க போகிறது. வருமான வீட்டிலே இவ்விரு கிரகங்களும் உதயமாவதால் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. மேலும் புதிய வருமான ஆதாரங்களை பெறக்கூடும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். ஏற்கனவே முதலீடு செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். இந்த கோச்சார பதிவுகளை நாம் ஏன் கூர்ந்து கவனிக்கிறோம் என்றால், நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில் திடீர் என்று நாம் சந்திப்பதா அதிர்ச்சி நிலை அடைந்து விடுகிறோம். இன்றைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. அது சோகமோ வேகமோ அல்லது மோகமோ, இப்படி இருந்தவர்கள் இப்படி ஆனார்கள் என்பது இன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கும், துன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கும். அதனால்தான் இதை போன்ற பதிவுகளை முன்கூட்டியே பெறுகின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான். மனதிலே நிறுத்தி கொண்டு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொது பலனாக இருந்தாலும் கூட உங்களுடைய தனிப்பலனை நீங்கள் கேட்கும் பொழுது அதற்கான விளக்கங்கள், வழிகாட்டுதல், ஜோதிட ரீதியாக, எண் ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகனின் கடாட்சத்தை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியில் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. இன்று அலைச்சல் அதிகம் காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அப்படியான பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்கள் அழைப்பை அங்கீகரிப்பார்.
சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகளை அதிகம் சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகம் காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது வரலாம். அப்படி பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை கண்டுகொள்வார். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகளை அதிகம் சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கண்டிப்பாக குறை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பணிபுரிபவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டி வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பணிபுரிபவருக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டி வரலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். செய்கின்ற வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்கள் தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிற விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே திட்டமிட்டு தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாகவே நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிறர் விஷயங்களிலே தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே திட்டமிட்டு தவிர்க்க பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்களை எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடன் நீண்ட நாட்களான தள்ளி போன பதவி உயர்வு வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும்.
நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு சகல விதங்கள் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடி நடந்தேறும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். நன்மையான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகல விதங்களிலும் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்கள் முயற்சி வீண் போகாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எண்ணியது எண்ணியபடியே நடந்தேறும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்கள் அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். நன்மையான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சியில் சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றும் வகையிலே சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம்.
உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாய் இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகளும் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டு விடாதீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலை செய்வது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியிலே சமாளித்து விடுவீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களும் வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படுகின்ற நாள். நன்மை நடைபெறும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் கூட நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருட்களை நல்ல விதத்திலே சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரை புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும் நாள். நன்மை நடைபெறும் நல்ல நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் பலமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் கூட சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தை உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடன்களை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளிலே ஈடுபடுகின்ற வாய்ப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்புடன் நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.